வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Balwan 400 tractor சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. 40 HP வரும். 2007 மாடல் வண்டிங்க.
ரெண்டாவது ஓனர் வண்டிங்க.
Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரை டயர் இருக்குங்க. சேரோடின வண்டி தான். TN 24 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாதுங்க, எஃப்சியும் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் பெண்ணகரம் அருகில் சீலநாயக்கனூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 1 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Balwan 400 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.